அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய குலதெய்வம் அருள்மிகு பிள்ளமங்கலம் பைரவர். ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதம் கடைசி ஞாயிறு அன்று பங்காளிகள் அனைவரும் சேர்ந்து நாங்கள் பிள்ளமங்கலம் பைரவர் அவர்களுக்கு படையல் செய்து வழிபடுவோம். பக்கத்தில் இருக்கக்கூடிய பொன்னழகி அம்மன் கோவிலிலும் வழிபாடு செய்து வருகிறோம். பைரவரை பற்றி சில தகவல்களை, எனக்கு தெரிஞ்ச சில தகவல்களை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். பைரவர் வந்து சிவனோட ஒரு அவதாரமாக திகழ்பவர். சிவன் கோவிலையும் சிவனையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு பெரிய பாதுகாவலராக திகழக்கூடியவர். சிவன் கோவில்களில் வடகிழக்கு ஈசானிய மூலையில் தெற்கு நோக்கி நின்ற கோலத்தில் அருள்பாலிப்பவர். தலையில் தீ ஜுவாலையையும் கைகளில் பாசம், அங்குசம், சூலம் ஏந்தி அருள்பாலிப்பவர். உடையில்லாமல் இருப்பவர். எதிரிகளிடமிருந்து நம்மை காப்பாற்றுபவர். காலத்தில் வந்து உதவி செய்யக்கூடியவர். காலனையும் வெல்லக்கூடிய ஆற்றல் கொண்டவர். பயத்தை போக்குபவர். காசி மாநகரை இன்றளவும் பாதுகாக்கக்கூடிய ஒரு பாதுகாவலராக திகழக்கூடியவர் பைரவர். சிவனோட அவதாரமாக திகழக்கூடிய அஷ்ட பைரவர்களோட பெயர்கள் அசிதாங்க பைரவர், ருரு பைரவர், சண்ட பைரவர், குரோத பைரவர், உன்மத்த பைரவர், கபால பைரவர், பீஷண பைரவர், சம்ஹார பைரவர். பைரவர் பாடல். கால பைரவநாதா நமோ நம, கால அஷ்டமி தேவா நமோ நம, கஷ்டம் நீக்கும் குருவே நமோ நம, காசிநாதா. அசிதாங்க பைரவ ரூபா நமோ நம, அகந்தை அளிக்கும் சீலா நமோ நம, ஆலய காவல் தெய்வம் நமோ நம, திரிசூலா. ஆனந்த பைரவ தீபா நமோ நம, உக்ர பைரவ பாதா நமோ நம, உடுக்கை ஏந்திய வீரா நமோ நம, பலதேவா. கருணாமூர்த்தி சிவனே நமோ நம, குரோத பைரவ தேவா நமோ நம, காசிநாத ஜோதி நமோ நம, அருள் தாரா.
தெற்கு நோக்கும் பைரவா நமோ நம. சனி தோஷம் நீக்கும் தோளா நமோ நம. தீதை அளிக்கும் தீதா நமோ நம. மறவாத ஏழை பங்காள மூர்த்தி நமோ நம. ஏழ்மை அகற்றும் எழிலே நமோ நம. செல்வம் தந்திடும் சொர்ணா நமோ நம. குருநாதா. ஓம் பைரவா போற்றி, பொன்னழகி தாயே போற்றி, குன்றக்குடி முருகா போற்றி, கருப்பர் தெய்வமே போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.